ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டைகோஸு செத்தி மொத்தமாக நம்ம பொரியல் பண்ணுற வரைக்கும் நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னு பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இப்போ என்னென்னா முட்டைகோஸை வந்து கொத்திகிட்ருக்கிறேன். நீ கொத்துறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். வாங்க அது வரைக்கும் அப்படியே பேசிகிட்டே இருக்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஃபைனலாக நம்ம இப்போ கொத்தி முடிய முடிய போகுது, சரிங்களா? இப்படி கொத்தி இப்போ இந்த மாதிரி மாடலில் கொத்தியாச்சுன்னா உங்களுக்கு டைம் கொஞ்சம் ஆகும். ஆனால் வந்து எல்லாமே வந்து ரொம்ப நைஸாக சூப்பராக அப்படியே சாஃப்டாக இருக்கும், சரிங்களா? ஓகே மக்களே, இப்போ நம்ம கொத்தி முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தது வெங்காயம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் பெரிய வெங்காயம். அது இப்போ கட் பண்ணலாமா? வெங்காயம் அரிஞ்சிட்டோம். அடுத்து வந்து கேப்சிகா. கேப்சிகா வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன், சரிங்களா? ஒரு கேப்சிகா அதை அரிஞ்சிடலாமா?
ஓகே, கேப்சிகம் அரிஞ்சு முடிஞ்சிருச்சு. பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அதை அஞ்சு அரிஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். சரி, அதை அரிஞ்சு முடிஞ்சிச்சு. அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றலாமா? எண்ணெய் ஊற்றிட்டேன். அடுத்து அரிஞ்சு வச்ச கேப்சிக்காய், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கிண்டிக்கிட்டேன். அடுத்தது நம்ம கொத்தி வச்சுருக்க முட்டைகோஸை போடலாம். முட்டைகோஸை போடலாமா? போட்டுக்கிட்டேன். போட்டு இப்போ அதை ஒரு கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். இது இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இன்னும் தேவைன்னா அதுக்கப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். போட்டு அதை கிண்டி விட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து மினிட்டு கழித்து எடுத்து பார்த்துக்கிறேன். கொஞ்சம் மீடியமாக வந்துட்டு இனி அடுத்து மஞ்சள் ப மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்து கிண்டி பார்க்குறேன். ஓகே, அருமையாக வந்துச்சு. இப்போ வெந்துச்சு. ஒருக்கா வெந்துச்சா இல்லையான்னு ஒரு கவட டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குது வந்திருக்காண்ணா? ஆ, அடிப்பொலியாக இருக்குது மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.